கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் 15ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் திருநாள், திருவோண நட்சத்திரம், மக்கர ராசி, துவாதசி திதி வளர்பறை. அதுலேயுமே மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். பேசிக்கலாக என்ன, இந்த நாள் குரு பார்வையில் ஜுவலிக்கிறது சந்திரன். ஏன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய வேலை தொழில் அந்தஸ்துக்கான ஸ்தானத்தில், அது திருவோண நட்சத்திரம்ங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். குருவும் பார்த்திங்கன்னா இன்றைய நாள் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்னொன்று Kanni ராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறார். ஸோ குரு பார்வையில் முக்கியமான கிரகங்கள் 2 கிரகங்கள் ஒளி பெறுகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கேது ஒளி பெறுகிறது, அதே மாதிரி சந்திரன் ஒளி பெறுகிறது. ஸோ பேசிக்கலி இந்த நாள் நிறைய நல்ல விஷயங்கள், கற்பூரம் மாதிரி பளிச்சுன்னு அந்த செகண்டுக்கு என்ன பற்றிக்கணுமோ அது பற்றிக்கும், அந்தளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% கடன் தீரும். ரெண்டாவது, வேலைகளில் முக்கியமான மாற்றங்கள் இன்றைய நாள் செய்வீங்க. சில பேர் முக்கியமான செலவுகள் இருக்கக்கூடிய, பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் 9ஆம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ அற்புதமான நாள். தொலைதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பிரயாணம், கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாம் நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. ரொம்ப முக்கியமாக ஃபாதர் கூட ஒரு நல்லிணக்கத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். கலியுக காமதேனோ கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னதான் அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தாலும் முக்கியமானது 4, 8 கூடிய பாவகங்களில் சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால நெகட்டிவ்ஸ் நடக்காது. சுப விரயங்கள், குழந்தைகளுக்காக விரயங்கள் பண்ணலாம், தாயாருக்காக வீட்டுக்காக ஏதாவது செலவுகள் பண்ணலாம். நல்ல விஷயங்கள் தான் நடக்குமே தவிர கெட்ட விஷயங்கள் நடக்காது. அதனால் பயப்படாமல் இருந்தால் போதும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் கடன் வாங்கினீங்கன்னா அது கொஞ்சம் பெருசாகும், அது மட்டும்தான் பிரச்சனையே தவிர கடன் கிடைக்கும், ஆனால் அது பெருசாகக்கூடிய அம்சங்கள். உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் என்னென்னா, அவங்க ராசிநாதன் இல்லைன்னா லக்னத்தின் நாதன் சொல்லக்கூடிய சந்திரன் அவர் இன்றைய நாள் குருவுடைய பார்வையில் ஜுவலிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு நற்செய்தி. ஏன்னா லக்னம் ஒன்று நல்லா இருக்கணும் ஜாதகத்தில், இல்லைன்னா 7ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஏதோ ஒன்று நல்லா இருந்தாலும் தப்பிச்சிடும். இந்த நாள் என்னென்னா 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானம் வலுப்பெறுகிறது. That's a biggest advantage. So கலத்திர ஸ்தானம் 7ஆம் இடம் நன்னா இருக்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அது 7ஆம் இடமா இருக்கிறதுனால சௌக்கியமான விஷயங்கள், சுபகாரியங்களுக்காக செலவு, உங்களுடைய வீட்டுக்காக செலவு, உங்கள் மனைவிக்காக செலவு, உங்கள் ஃபேமிலிக்கான செலவு, இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமாக நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். காலபுருஷனுக்கு 10ஆம் வீடாக இருக்கனால சில பேர் வந்து வேலை ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கணும், இல்லை வேலையில் நம்ம நல்லா வரணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருந்தால் கூட இந்த நல்ல பெரிய செட் ஆகக்கூடிய அற்புதமான நாள். ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்கள், லக்னத்தில் சூரியன் புதன் வலுப்பெறுகிறார், முதல் விஷயம். அதே மாதிரி 6ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கார். ஸோ ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் சந்திரன் உட்காரும் பொழுது உடம்பு பாதிப்புகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சரியாக போயிடும். ஏன்னா 2ஆம் இடத்துல சந்திரன் உட்கார். ஸோ பணம் நிறையா செலவு பண்ணுற மாதிரி வரலாம். சில பேருக்கு கடன் வாங்குற மாதிரி இருந்தால் கூட நல்லது தான். குரு பார்வைக்கெல்லாம் சுபகாரியங்களுக்காக உங்கள் வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கார் வாங்குறது, குழந்தைகள் படிப்பு மேலே வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏதாவது நீங்கள் கடனாகவோ இல்லை பணமாகவோ தேவைப்பட்டால் அது இன்றைய நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ which is basically குட்னு சொல்லலாம். அதுவும் இன்றைய நாள் பெண்கள் ரொம்ப அதாவது மன மகிழ்ச்சியோடும் இருப்பீங்க, தேவையான சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு லவ் கன்ஃபார்ம் ஆகும், சில பேருக்கு குழந்தை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, மன மகிழ்ச்சி ரொம்ப தீர்க்கமாக இருக்கும். குரு பார்வை இருக்கனால டக்குன்னு குழந்தையும் கன்சீவ் ஆகிடும். சில பேர் கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் வந்து ரொம்ப அற்புதமான டைமிங். இந்த நாள் நீங்கள் நினைக்க காரிய எந்த விஷயத்தை நீங்கள் நினச்சாலும் அது டக்கு டக்குன்னு முடியும். நிறைய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் இருக்கப்படுது. முடிஞ்சளவுக்கு இன்றைய நாள் காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு, ஒளி பெற்றிருக்காரு. குருவுடைய பார்வையில் நல்லா ஜொலிக்கிறார். தாயாருடைய விஷயங்கள், உபதேசம் செய்யக்கூடிய விஷயங்கள், வங்கி சம்பந்தப்பட்ட செலவுகள், அதே மாதிரி சொந்த ஊருக்கு பிரயாணம் செய்வது, நல்ல விஷயங்களுக்கு செலவுகள் செய்வது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக்கப்படுது. நிறைய பேருக்கு அதாவது சுய சாரத்தில் சந்திரன் போகிறதுனால செலவு, குடுக்கல் வாங்கல், பயணங்கள் இது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ஃபேமிலியில் குழந்தைகளுக்காக நிறையா செலவு பண்ணணும்னு தோணும். கொஞ்சம் கண்டிக்கிறது கம்மி பண்ணிங்கன்னா பரவாயில்ல. ரொம்ப அதிகமான எமோஷன் காட்டிட்டிங்கன்னா அப்புறம் உட்காந்து நீங்கள் தான் ஃபீல் பண்ணணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் நல்லா பிரம்மாண்டம் உட்கார்ந்துருக்காரு. நிறைய பேருக்கு பயணங்கள், சிறு தூர பயணங்கள், ஆன்லைனில் செலவுகள், அதே மாதிரி உங்கள் தேவையான விஷயங்களுக்காக, அதாவது கூட பிறந்தவங்க அவங்க கூட ஏதாவது செலவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். போன காரியத்தில் பெரிய வெற்றி ஏற்படக்கூடிய, ஜெயம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சாற்றல் அதிகரிக்கும். நல்ல ஜம்முன்னு சாப்பாடு கிடைக்கும். உணவு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். அதே மாதிரி நிறைய பேருக்கு அதை யாரெல்லாம் வந்து இந்த உலோகங்களை வைத்து தொழில், அப்போ வெள்ளி வியாபாரம் பண்ணுறது, தங்க வியாபாரம் பண்ணுறது, தண்ணீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்வது, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்வது, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய வியாபாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய நாள். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகம்னா யோகம், அருமையான யோகம். இன்றைய நாள் நினைக்கிறது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். இன்றைய நாள் சந்தோஷமான பிரயாணங்கள், சந்தோஷமான பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அம்சங்கள், மன நிம்மதி, எல்லாத்துலேயுமே சந்தோஷம். 1 2ன்னு சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்குது. அதனால் பொதுவாகவே எந்த ஒரு சங்கடங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாகவும் சில பேருக்கு மாறும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அதுதான் வேணும். நம்ம நினைக்கிறது நடந்தால் தான் நமக்கு சந்தோஷம். அது இன்றைய நாள் அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வியாசராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அது சுப விரயங்களாக இருக்கும். பயணங்களுக்காக செய்யக்கூடிய விலைகளாக இருக்கும். சில பேர் டிக்கெட்டு போடுறது, சில பேருக்கு வண்டி வாகனங்களுக்காக செலவு, சில பேர் வேலை நிமித்தமான பயணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் பேசிக்கலி சந்தோஷமாக இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள். ஏன்னா லாபஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. குருவுடைய ஒளி பார்வையில் சந்திரன் தொடர்பு இருக்கிறதுனால நண்பர்களுக்காக செலவு பண்ணுவீங்க. சந்தோஷத்திற்காக, பயணத்திற்காக பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு ஆடம்பரமான பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் கூட இருக்கிறது. ஸோ பேசிக்கலி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கிறது அப்படின்னு கேட்டால், அந்த முதல் ராசி லக்னம் அப்படின்னு சொன்னால் Magaram, இரண்டாவது ராசி லக்னம் Meenam, மூன்றாவது ராசி லக்னம் Kadagam. இந்த மூன்று ராசிகள் அல்லது லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. எல்லாருக்குமே இந்த நாள் எல்லா விதங்கள்லையுமே நல்லது நடக்கட்டும். செலவுகள் கம்மியாகவும் வரங்கள், அதாவது ப்ராஃபிட்ஸ் அதிகமாக ஏற்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.